சென்னையில் 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத் பட்டமைன் போதைப் பொருளை கடத்த முயன்ற 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 3 பேரில் ஒருவர் திமுக பிரமுகர் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
The next day.
கைது செய்யப்பட்ட திமுக பிரமுகர் சையத் இப்ராஹிம் கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவதாக துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் ஷாதிக்கை தேசிய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர்.
The next day.
திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து ஜாஃபர் சாதிக் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க, அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க?
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார்.